ஓம் விநாயகனே போற்றி. ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி. ஆறு ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி. ஏழு ஓம் ஆனை முகத்தானே போற்றி. எட்டு ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி. ஒன்பது ஓம் ஆதி மூலமானவனே போற்றி. பத்து ஓம் ஆனந்த வடிவினனே போற்றி. பதினொன்று ஓம் இமவான் சந்ததியே போற்றி. இரண்டு ஓம் இடரை களைபவனே போற்றி. பதினொன்று ஓம் ஈசன் தலைமகனே போற்றி. பதினாறு ஓம் ஈகை நெஞ்சினனே போற்றி. பதினைந்து ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி. பதினாறு ஓம் உலகத்தின் தலைவனை போற்றி. பதினேழு ஓம் ஊர்தோறும் உறைபவனே போற்றி. பதினெட்டு ஓம் ஊழ்வினை தீர்ப்பவனே போற்றி. பத்தொன்பது ஓம் எளியோர் கெளியவனே போற்றி. இருபது ஓம் என்னுயிர் தந்தையே போற்றி. இருபத்தி ஒன்றாம் ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி. இருபத்தி இரண்டாம் ஓம் எருக்கம்பூ சூடுபவனே போற்றி. இருபத்தி மூன்றாம் ஓம் ஏழை பங்காளனே போற்றி. இருபத்தி நான்காம் ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி. இருபத்தி ஐந்தாம் ஓம் ஐங்கரம் படைத்தானே போற்றி. இருபத்தி ஆறு ஓம் ஐந்தெழுத்தான் மகனே போற்றி. இருபத்தி ஏழு ஓம் ஒப்பில்லாத ஒருவனை போற்றி. இருபத்தெட்டு ஓம் ஒளிமயமானவனே போற்றி. இருபத்தொன்பது ஓம் ஓங்காரப் பொருளே போற்றி. முப்பது ஓம் ஆவுவை கருளினாய் போற்றி. முப்பத்தி ஒன்று ஓம் கருணாமூர்த்தியே போற்றி. முப்பத்தி இரண்டு ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி. முப்பத்தி மூன்று ஓம் கணநாதனே போற்றி. முப்பத்தி நான்கு ஓம் கணேச மூர்த்தியே போற்றி. முப்பத்தி ஐந்து ஓம் கண்கண்ட தெய்வமே போற்றி. முப்பத்து ஆறாம் ஓம் கலியுக தெய்வமே போற்றி. முப்பத்து ஏழாம் ஓம் கற்பக விநாயகனே போற்றி. முப்பத்து எட்டாம் ஓம் கந்தனு கண்ணனே போற்றி. முப்பத்து ஒன்பதாம் ஓம் கருணைக்கடலே போற்றி. முப்பதாம் ஓம் காருண்யமூர்த்தியே போற்றி. நாற்பத்தி ஒன்று ஓம் கிருபா சமுத்திரமே போற்றி. நாற்பத்தி இரண்டு ஓம் கீர்த்தி மிக்கவனே போற்றி. நாற்பத்தி மூன்று ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி. நாற்பத்தி நான்கு ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி. நாற்பத்தி ஐந்து ஓம் குணத்தில் குன்றே போற்றி. நாற்பத்தாறு ஓம் குற்றம் பொறுத்தாய் போற்றி. நாற்பத்தி ஏழு ஓம் கூத்தன் பிள்ளாய் போற்றி. நாற்பத்தெட்டு ஓம் கொழுக்கட்டை ஏற்பாய் போற்றி. நாற்பத்தொன்பது ஓம் கோவிந்தன் மருகனே போற்றி. ஐந்து ஓம் சடுதியில் அருள்வாய் போற்றி. ஐம்பத்தி ஒன்று ஓம் சங்கஷ்ட ஹரணே போற்றி. ஐம்பத்தி இரண்டு ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி. ஐம்பத்தி மூன்று ஓம் சிறிய கண்ணினாய் போற்றி. ஐம்பத்தி நான்கு ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி. ஐம்பத்தி ஐந்து ஓம் சுருதியின் கருத்தே போற்றி. ஐம்பத்தி ஆறாம் ஓம் சுந்தர வடிவினனே போற்றி. ஐம்பத்தி ஏழாம் ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி. ஐம்பத்தி எட்டாம் ஓம் ஞான முதல்வனே போற்றி. ஐம்பத்தி ஒன்பதாம் ஓம் தந்தமுடைந்தவனே போற்றி ஐம்பத்தி பத்தாம். ஓம் தந்தம் ஏந்தியவனே போற்றி அறுபத்தி ஒன்று. ஓம் தும்பிக்கை முகனே போற்றி அறுபத்தி இரண்டு. ஓம் துயர் தீர்ப்பவனே போற்றி அறுபத்தி மூன்று. ஓம் தெய்வக் குழந்தாய் போற்றி அறுபத்தி நான்கு. ஓம் தேவாதி தேவனே போற்றி அறுபத்தி ஐந்து. ஓம் தொந்தி விநாயகனே போற்றி அறுபத்து ஆறாம். ஓம் தொப்பையப்பனே போற்றி அறுபத்து ஏழாம். ஓம் தோன்றாத் துணையே போற்றி அறுபத்தி எட்டாம். ஓம் நம்பினாரைக் காப்பாய் போற்றி அறுபத்து ஒன்பதாம். ஓம் நான்மறை காவலனே போற்றி அறுபத்து பத்தாம். ஓம் நீதி நெறி மிக்கவனே போற்றி எழுபத்தி ஒன்றாம். ஓம் நீர்க்கரை அமர்ந்தாய் போற்றி எழுபத்தி இரண்டாம். ஓம் பழத்தை வென்றாய் போற்றி எழுபத்தி மூன்றாம். ஓம் பக்தரை காப்பாய் போற்றி எழுபத்தி நான்காம். ஓம் பரிபூரணமானாய் போற்றி எழுபத்தி ஐந்தாம். ஓம் பாரதம் எழுதினாய் போற்றி எழுபத்து ஆறு. ஓம் பிரணவப் பொருளாய் போற்றி எழுபத்தி ஏழு. ஓம் பிள்ளை கடவுளே போற்றி எழுபத்து எட்டு. ஓம் பிரம்மச்சாரியே போற்றி எழுபத்து ஒன்பது. ஓம் பிள்ளையார் அப்பனே போற்றி எழுபத்து பத்து. ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பாய் போற்றி எண்பத்தி ஒன்று. ஓம் பிள்ளை மனத்தானே போற்றி எண்பத்தி இரண்டு. ஓம் புண்ணியமூர்த்தியே போற்றி எண்பத்தி மூன்று. ஓம் பெரிய கடவுளே போற்றி எண்பத்தி நான்கு. ஓம் பேரருள் மிக்கவனே போற்றி எண்பத்தி ஐந்து. ஓம் பேதம் தவிர்ப்பவனே போற்றி எண்பத்தி ஆறு. ஓம் மஞ்சளில் வாழ்பவனே போற்றி எண்பத்தி ஏழு. ஓம் மகிமை நிறைந்தவனே போற்றி எண்பத்தி எட்டு. ஓம் மகா கணபதியே போற்றி எண்பத்தி ஒன்பது. ஓம் முதல் பூஜை ஏற்பவனே போற்றி தொன்னூறு. ஓம் முழுமுதல் கடவுளே போற்றி தொன்னூற்று ஒன்று. ஓம் முக்கண்ணன் மகனே போற்றி தொன்னூற்று இரண்டு. ஓம் முக்காலம் உணர்ந்தாய் போற்றி தொன்னூற்று மூன்று. ஓம் மூஞ்சூறு வாகனனே போற்றி தொன்னூற்று நான்கு. ஓம் மெய்யான தெய்வமே போற்றி தொன்னூற்று ஐந்து. ஓம் மேன்மை மிக்கவனே போற்றி தொம்பத்தி ஆறு. ஓம் வல்லப கணபதியே போற்றி தொம்பத்தி ஏழு. ஓம் வரசித்தி விநாயகனே போற்றி தொண்ணூத்தெட்டு. ஓம் வாழ்வு தரும் வள்ளலே போற்றி தொண்ணூத்தி ஒன்பது. ஓம் வானவர் தலைவனே போற்றி நூந்து. ஓம் விக்னேஸ்வரனே போற்றி நூற்றி ஒன்று. ஓம் விக்ன விநாயகனே போற்றி நூற்றி இரண்டு. ஓம் வியாசருக்குதவினாய் போற்றி நூற்றி மூன்று. ஓம் விடலைக்காய் ஏற்பாய் போற்றி நூற்றி நான்கு. ஓம் வீதியில் உறைவாய் போற்றி நூற்றி ஐந்து. ஓம் வெள்ளை மனத்தாய் போற்றி நூற்று ஆறாம். ஓம் வெற்றி அளிப்பாய் போற்றி நூற்று ஏழாம். ஓம் வேழ முகத்தவனே போற்றி நூற்று எட்டாம். ஓம் வயம் வாழ்விப்பாய் போற்றி போற்றி.